இன்றைக்கி வீடியோவில் நம்ம MYDEEN FARMS YouTube சேனலில் வழக்கம் போல் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு தான் வந்திருக்கோம். ஸோ கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அதாவது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், சரிங்களா? ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் ரெகுலராக நம்ம வீடியோக்களை பார்க்குறவங்க நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி பை பக்ரீத் சேல்ஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க, சரிங்களா? ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்கம். அதாவது பார்த்திங்கன்னா ஜூன் பதினஞ்சு வந்து பக்ரீத் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ அதிலேருந்து கரெக்டாக ஒரு முப்பது நாளைக்கு முன்னாடி மே பதினஞ்சுலேருந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் ஸ்டார்ட் ஆயிரும். கரெக்டாக ஒரு முப்பது நாள் மேக்ஸிமம் அந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா கிடாக்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. நம்மளுமே பார்த்திங்கன்னா கிடாக்களை நல்லா ரெடி பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இந்த செவலமுறையெல்லாம் பார்த்திங்கன்னா லைவ் வெயிட்டு இன்றைக்கி சூழ்நிலைக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான், சரிங்களா? நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான சைஸு. நான் லாங்கிலேருந்து ஜூம் பண்ணி எடுக்கிறேன், இன்னும் பக்கத்தில் போனால் நல்ல ஒரு சைஸில் இருப்பான், சரிங்களா? ஸோ அது மாதிரி தான் கிடாக்கள் எல்லாமே நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. அதாவது மே பதினஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். வேணுங்கிறவங்க உங்களுடைய தேவைக்கேற்ப உங்களுடைய பட்ஜெட்டு, இல்லை எனக்கு இத்தனை கிலோ கறி இருக்கிற மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லா சைஸ்லையுமே பார்த்திங்கன்னா குட்டிகள் இருக்குது. நடுத்தரமான சைஸ்லேருந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா சைஸ்லையுமே கிடாக்கள் இருக்குது. உங்களுடைய தேவைக்கேற்ப நம்மளை கான்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு கிடாயுமே நல்ல ஒரு பெரிய சைஸு, லைவ் வெயிட்டு. ஒருத்தன் வந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்கான், ஒருத்தன் ஐம்பத்தி நாலு கிலோ இருக்கான், சரிங்களா? ரெண்டு பொருளுமே நல்ல ஒரு பெருவிட்டான பொருட்கள். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. கரெக்டாக மே பதினஞ்சுலேருந்து சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பல் போடாத ஒரு குட்டி, நம்ம பண்ணையில் வளரக்கூடிய ஒரு குட்டி தான். நல்ல ஒரு ஹைட்டு, நல்ல ஒரு நெடுகமான குட்டி. குட்டி பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காகவே பார்த்திங்கன்னா சடனாக வெயிட் லாஸு அது மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குட்டி நடக்க முடியாமல் ரொம்ப ஒரு மாதிரி கால் தாங்கலாக இருந்துச்சு, சரிங்களா? ஸோ என்னென்னு அப்படின்னு நம்மளே இப்போ தான் பார்த்தோம். இது வந்து நம்மளுடைய ஒரு மிஸ்டேக் தான், நம்மளுடைய ஒரு கவனக்குறைவு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கால் குழம்பு வந்து எக்கு தப்பாக வளர்ந்து போயிருந்துச்சு. லிட்டரலாக சொல்லணும்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு வாத்து கால் மாதிரியே பார்த்திங்கன்னா ஆயிடுச்சு, சரிங்களா? நம்மளுடைய ஒரு கவனக்குறைவுனால இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு, சரிங்களா? கால் குழம்பு பார்த்தீங்கன்னாலே தெரியும், எக்கு தப்பாக வளர்ந்து போய் நடக்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு இந்த குட்டிக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா நிற்கிது, நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா சரியாக நிற்க முடியாமல் இது மாதிரி காலை வந்து மடக்கி வந்து, ஏன்னா என்ன ரீசன்னா பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியல, அதான் ஒரே ரீசன், சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ இதை வந்து எப்படி சரி பண்ணுறோம், இது எப்படி வந்து நார்மலாக நடக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிடா வந்து நல்ல ஒரு சைஸாக இருந்துச்சு. லாஸ்ட் ஒரு பத்து நாளாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ராப்ளம்னால சரியாக தீவனம் எடுக்காமல் ரொம்ப உடஞ்சி போச்சு. ஸோ இதை தான் இந்த வீடியோவில் சரி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இது எல்லாருக்குமே தெரியும். அதாவது உளி சுத்தியல், சரிங்களா? நார்மலாக இது வந்து கட்டட வேலைக்கு யூஸ் பண்ணுற உளி, இந்த செவத்தெல்லாம் உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நார்மலாக உள்ள ஒரு சுத்தியல், சரிங்களா? ஸோ இதனுடைய வாடகை வந்து பார்த்திங்கன்னா வாடகைக்கு தான் எடுத்திருக்கோம். ரெண்டும் சேர்த்து ஒரு நாள் வாடகை நாற்பது ரூபாய்க்கு எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம பொருளை சரி பண்ண போகிறோம். அதாவது இந்த மெத்தடை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். தயவுசெய்து யாருமே அனுபவம் இல்லாமல் இதை வந்து நான் வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ என்ன ரீசன்னா, ஏன்னா பாய் உங்கள் வீடியோ பார்த்து பண்ணேன், இந்த மாதிரி கால் ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்துடக்கூடாது, சரிங்களா? ஸோ இது வந்து ரொம்பவுமே அனுபவமான ஒரு ஆட்களை வச்சு செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சரிங்களா? ஏன்னா நமக்காக வந்து இது வந்து ஒரு கணிப்பு, ஒரு கெஸ்ஸிங் இருக்கணும். கரெக்டாக இதுக்கு மேலே அடிக்கக்கூடாது, இதுதான் கரெக்டான அளவு அப்படிங்கிறது தெரியணும். ஸோ எல்லாருக்குமே அந்த அளவு வந்து தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு யாருமே அனுபவம் இல்லாத ஆட்களை வச்சுக்கிட்டு இதை செய்ய வேணாம், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், எதுக்கு வந்து இந்த உளி சுத்தியில் வச்சு இந்த மெத்தடை வந்து பண்ணுறீங்க, நார்மலாக கத்தி இல்லைனா ஏதாவது சிசர் வச்சே பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி, ஏதாவது ஒரு நார்மல் ஒரு பிளேடு வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். அதாவது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த கால் குழம்பு வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த உளியை வச்சு அடிக்கும்போதே பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்க மாட்டேன்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு கல் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்து வந்துருச்சு, சரிங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிரமப்பட்டு தான் எடுத்தோம். ஒன்று ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி சரியாக காலை கொடுக்க மாட்டேங்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த உளி கூட உள்ளே இறங்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நல்ல கல் மாதிரி ஆயிடுச்சு, ரொம்பவுமே சிரமமாயிடுச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி அந்த மணிக்கிட்ட கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் முடிக்கும்போது ஃபினிஷிங் கரெக்டாக பண்ணி முடிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி ஆயிடுச்சு. ஏழு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. நீங்கள் வீடியோவிலே பாருங்கள், நைட்டு இருட்டிரும். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வேலைகள் நம்ம நினச்சதை விட ரொம்பவுமே சிரமமாயிடுச்சு, சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த மெத்தடுக்கு போனோம். இதை விட்டால் வேறு வழியே இல்லை. இதுவே வந்து ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கிட்டே வரோம். நான் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இருட்டிருச்சு, மணி ஏழு மணி, சரிங்களா? ஸோ குட்டியுமே நிற்க மாட்டேன்ட்டுச்சு. ஸோ வேறு வழியே இல்லாமல் தலையில் படுக்க வச்சு ஒரு ஆளை வச்சு பிடிச்சி தான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த மெத்தடை நீங்களே பாருங்கள். கால் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். நல்லா தெளிவாக நீட்டாக வெட்டி எடுத்துட்டோம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் யாருமே உங்கள் வீட்டில் வந்து இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணுறேன்னு ட்ரை பண்ண வேணாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேர உழைப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கால் வந்து தெளிவாக பார்த்தீங்கன்னா நீட்டாக வெட்டி எடுத்துட்டோம். இன்னுமே பார்த்தீங்கன்னா குட்டிக்கு அந்த கால் கூச்சம் இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக காலை ஊண்ட மாட்டேங்குது. அது போக போக சரியாயிரும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது.
ஒரு ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நார்மலாக நடந்து பழகிரும், சரிங்களா? ஸோ இது வந்து நம்மளுடைய கவனக்குறைவுனால் ஏற்பட்ட ஒரு விபரீதம் தான் இது, சரிங்களா? ஸோ நீங்களுமே உங்கள் ஆடுகளை வந்து ரெகுலராக நடைக்கு கூட்டிகிட்டு போங்க. அந்த மாதிரி நடைக்கெலாம் கூட்டிகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா கால் குழம்பு வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரைட்டாக நல்ல ஒரு கரெக்டான சைஸில் இருக்கும், சரிங்களா? ரொம்ப நாளாக கட்டியே போட்டு வச்சு அவுக்காமே இருந்தீங்கன்னா கூட இந்த மாதிரியான ஒரு மிஸ்டேக்கெல்லாம் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம எப்பயும் உள்ள வீடியோக்கள் மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.